தமிழு, இசை, நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாயா? ஆமா, எங்க நல்லா சாப்பிடுறாளுங்க. வல்லு வதக்குன்னு சாப்பிடணுமா இல்லையா? பொட்ட பிள்ளைய என்னமோ கோழி கொத்துற மாதிரி கொத்துறாளுங்க.
நல்லா சாப்பிடுங்க ஆத்தா.
சரியா.
மாமோய் மாமோய்.
சொல்லுடா செல்லப்பாண்டி, சாப்பிடுறியா?
இல்ல மாமோய், கொஞ்ச நேரம் போட்டோம். என்ன உன் மவளை என் மவனுக்கு கட்டி தர மாட்டேன்னு சொல்லிட்டியா மாமா? ஏன் மாமா, என் மவனுக்கு என்ன குறைச்ச?
டேய், அதான் மாமா முடியாதுன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன திரும்ப பேச்சு?
இருக்கா மாமா சொல்லட்டும். ஏன் மாமா நீ சொல்லு மாமா, என் மவனுக்கு என்ன குறைச்ச? சொந்தமும் விட்டு போவாது, உன் மவளும் உன் கண்ணுக்குள்ளே இருப்பால.
டேய் செல்லப்பாண்டி, என் மவன் என் பக்கத்துல இருக்கிறது முக்கியம் இல்லடா, நல்லா வாழணும். உன் மவனும் வேலை வெட்டி இல்லாம இருக்கான். நான் எதை நம்பி பொண்ணை கொடுப்பேன் சொல்லு?
வேலை இல்லாத ஒண்ணுதானே மாமா, அதெல்லாம் பாத்துக்குவான் சுரேஷ். நல்ல வேலைக்கு போய் சம்பாதிப்பான் கை நிறைய. நீ கல்யாணம் பண்ணி வை, எல்லாம் மாறிடும்.
அது இல்ல செல்லப்பாண்டி, சொன்னா புரிஞ்சுக்க. என் மவன் இங்கதான் கஷ்டப்படுறா, போற இடத்துல நல்லா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? முதல்ல வேலையை அமைச்சுக்க சொல்லு, பிறகு பாப்போம்.
ஐயா, அவ வேலைக்கு போனா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு வேணாம் ஐயா, நான் உங்க கூட இருக்கேன். இப்பெல்லாம் கல்யாணம் வேணாம்.
தமிழ், ஏன் தமிழ், என் மகன் உன்னை நல்லா பாத்துக்குவான் தமிழ், மாமன் சொல்றேன்ல. தமிழ் இருமா, முதல்ல அவன் வேலைக்கு போறானான்னு பாப்போம் சரியா? செல்லப்பாண்டி, முதல்ல உன் மவனை பொறுப்பா ஒரு வேலைக்கு போ சொல்லு, பிறகு எல்லாம் பாத்துப்போம் சரியா? ஏய் நான் வயலுக்கு போயிட்டு வரேன், பிள்ளைங்களை பாத்துக்க. வரேம்மா, வரேன் இசை. மாமா என்ன மாமா இப்படி சொல்றீங்க? வேலை தானே, நான் போ சொல்றேன் விடுங்க. சரி சரி பாப்போம், நான் வாரேன்.
ஆத்தா, நான் தான் பிடிக்கலங்கிற, திரும்ப திரும்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறீங்க. எனக்கு வேணாம் ஆத்தா. தமிழே, எதா இருந்தாலும் உங்க ஐயா முடிவு எடுக்கிறது தான் சரியா? விடு பாத்துக்கலாம். ஏ இசையே, பக்கத்துல இருக்க மாலா வீட்ல கொஞ்சம் இந்த தூக்குல இருக்க குழம்பை போய் கொடுத்துட்டு வா. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா குழம்பு வைக்கலையா. ஆ சரிம்மா, மாலா வீட்ல போய் கொடுத்துட்டு வரேன், குடுமா. எப்ப பார்த்தாலும் இவனை கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கன்னு டார்ச்சர் பண்ணுது இந்த மாமா. இவனை நான் கல்யாணம் பண்ணிப்பனா முதல்ல எங்க மாமா கிட்ட போய் சொல்லணும் இவனை பத்தி. மதனி, மதனி, வா லட்சுமி, வந்து உட்காரு. மதனி, அண்ணன் எப்ப வீட்டுக்கு வராரு ஊர்ல இருந்து? இன்னைக்கு நாளைக்குள்ள வந்துருவார் லட்சுமி. ஏன் மதனி, ஜோசியக்கார் சொன்ன மாதிரி என் பொண்ணு அம்மனுக்கு பரிகாரம் செய்யறா, கடுமையா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கா. சட்டு புட்டு கல்யாணத்தை பேசிடுவோம் மதனி, இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. அப்படியா? ஜோதி பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா? ஆமா மதனி, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றா, டெய்லி பண்ணிட்டு இருக்கா. ஆமா அத்தை, பாண்டி மாமாக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பரிகாரம் பண்ணிட்டு இருக்கேன். வேப்பஞ்சீலெல்லாம் கட்டி பால் குடம்லாம் வச்சு தெரியுமா? கவலைப்படாத ஜோதி, எல்லாம் நல்லதாவே நடக்கும். அந்த அம்மன் வழி காட்டுவா. இல்ல மதனி, இப்படியே விட்டுட்டு இருக்க கூடாது சரியா? சட்டுப்புட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவோம். மில்லு வேலை நடக்கட்டும், இப்ப நிச்சயம் தானே பண்ணி வச்சிருவோம். என்ன சொல்றீங்க? அதுவும் சரிதான், நான் உங்க அண்ணன் வரட்டும் பேசுவோம். இந்த பாண்டியே வந்துட்டால, அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க.
என்னம்மா அத்தை என்ன சொல்றாங்க, என்ன விஷயம்?
அது ஒண்ணு இல்ல பாண்டி, நிச்சயதார்த்தம் மட்டும் இப்போதைக்கு வச்சுக்கலாங்கறாங்க வீட்டோட. கல்யாணத்தை மில்லு வேலை முடிஞ்சோன்னு வச்சுக்கலாங்கறா. என்ன சொல்ற?
ஏம்மா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மில்லு வேலை முடிஞ்சாதான் கல்யாணம் பண்ணணும்னு. இப்ப எதுக்குமா என் கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க?
பாண்டி, உனக்கா என் மவ எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா? பரிகாரம் தான் பண்ணிட்டு இருக்கா, உனக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகணும்.
பரிகாரமா? அவ எதுக்கு அதெல்லாம் பண்றா? அதெல்லாம் தேவையில்லாத வேலை.
மாமா, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். சாமியார் பரிகாரம் செஞ்சாதான் கல்யாணம் நடக்கும்னாரு, அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
சில பேர் கண்டெல்லாம் வளருவாங்க ஜோதி. இப்ப எதுக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? நான் ஒரே வார்த்தையா சொல்லிட்டேன், மில்லு வேலை முடிச்சாதான் கல்யாணம்.
இல்ல இல்ல, இவன் இப்படி சொன்னா கேட்க மாட்டான். அவங்க அப்பா வரட்டும், பேசிக்கலாம் விடு லட்சுமி.
அப்பா வந்தாலும் இதே முடிவுதாம்மா. நான் என் முடிவுல இருந்து மாற்றம் இல்லை, நான் வாரேன்.
லட்சுமி நீ ஒண்ணும் கவலைப்படாத, அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னா கேட்பான், சரியா? சரி மதனி, அண்ணன் வரட்டும். எம்மா எனக்கு ஒண்ணும் சரியா படலம்மா. பாண்டி மாமா ஏதோ வேலை பாக்குறாரு, அது மட்டும் தெரிஞ்சிருச்சு. அவருக்கு என்ன பிடிக்கவே இல்லை. இது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். ஏய் நீ கண்டதை உளராதடி, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுடி. உனக்கு தெரியாதுமா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் விடு.
ஏன் என் தங்கம் ரொம்ப சோகமா இருக்குது?
அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
என்னடி பயம்? சொல்லுடி மாமன்ட்ட.
இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேருவோமான்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏண்டி தமிழ் அப்படி சொல்ற? நான் தாண்டி உன் புருஷன், வேற யாரடியும் உன் கழுத்துல தாலி கட்ட முடியும்?
இல்லைங்க, என் தாய் மாமா செல்லப்பாண்டி இருக்கார்ல, அவரோட மகன் அந்த லூசு சுரேஷ் இருக்குல்ல, அதுக்கு கல்யாணம் கட்டி வைன்னு எங்க மாமா எங்க ஐயன்ட்ட கேட்டாருங்க.
அப்படியா? அதுக்கு மாமனார் என்ன சொன்னாரு? என் மாமனாரு
ஐயன் இப்போதைக்கு முடியாது, அவன் வேலை வெட்டிக்கெல்லாம் போல, என் பிள்ளைய நல்லா பாத்துக்க மாட்டான், முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
அதான் கரெக்டா தானே சொல்லியிருக்காரு என் மாமனாரு. அந்த லூசுக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு?
இல்லைங்க, அவரு வேலை தானே, சரி என் மகனை வேலைக்கு போக சொல்றேன், அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படி இப்படின்னு பேசுறாரு. எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு, எங்க எங்க அப்பா மனசு மாறிடுவாரோன்னு.
ஏய் தமிழே, அதெல்லாம் கண்டிப்பா நடக்காதுடி, சரியா? கண்டிப்பா உங்க அப்பா அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாரு. அவன் ஒரு ஆளாடி, அவனுக்குமே கட்டி கொடுப்பாங்களா?
நடக்க கூடாதான், இருந்தாலும் பயமா இருக்கு.
அது கூட பரவாயில்ல, எங்க வீட்டுல ஒரு கூத்து நடக்குது தெரியுமா?
என்னங்க நடக்குது? என்னாச்சு வீட்ல?
தமிழே, என் அத்தை மாவ ஜோதி இருக்கால, அவ நான் கிடைக்கணும்னு ஏதோ கோயில்ல பூஜை பரிகாரம் எல்லாம் பண்றாளாம்.
என்னங்க சொல்றீங்க? நெசந்தானா? பரிகாரமா? அந்த அளவுக்கு போயிருச்சா? எப்படிங்க உங்களை விடுவாங்க கல்யாணம் பண்ணாம?
ஆமா தமிழே, இன்னைக்கு காலைல கூட எங்க அத்தை வந்து கல்யாணத்தை வச்சுக்கலாம், இப்போதைக்கு நிச்சயம் வச்சுக்கலான்ட்டு டார்ச்சர் பண்ணுச்சு. நான் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இல்லங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. கண்டிப்பா இவ்வளவு சீரியஸா போகுது விஷயம். உங்க அத்தை வேற கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லி பரிகாரம் எல்லாம் பண்ணுது அந்த ஜோதி பொண்ணு. எப்படிங்க விடுவாங்க?
ஏய் பைத்தியக்காரி, என்ன இருந்தாலும் நான் விட மாட்டேன்டி. என் தமிழ் தாண்டி என்னைக்கும். நீ கவலைப்படாம இரு, சரியா? அதெல்லாம் ஒன்னும் நடக்காது.
இல்லங்க, உங்க அப்பாவும் அம்மாவும் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் தமிழ். உன்னை ஆசையா பார்க்க வந்தா இப்ப அவங்கள பத்தி பேசிட்டு இருக்க. நம்ம விஷயமா பேசலாம்.
ஏங்க, அந்த மலை கோவில் இருக்குல்ல, அங்க ஒரு நாள் என்ன கூட்டிட்டு போங்கங்க, மலை மேல ஏறி.
மலை கோயிலுக்கு தானடி நான் கூட்டிட்டு போறேன்டி. எதுக்கு அந்த கோயிலுக்கு?
இல்லைங்க, அந்த மலை கோவிலுக்கு ஒரு சக்தி இருக்கான். காதலிச்சுட்டு மனசார வேண்டிட்டு ஜோடியா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்னு சொல்றாங்கங்க. அங்க போயிட்டு வரலாங்க ஒரு நாள்.
சரி, மலை கோயிலுக்கு தானே, நாளைக்கே போவோம், சரியா?
நாளைக்கே வா? அஜிஜோ முடியாதுங்க, இன்னொரு நாள் போலாம்.
தமிழே, நான் கார் எடுத்துட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் கார்ல போவோம், சரியா? உன்னை கார்ல கூட்டிட்டு போனதே இல்லைல்ல, நாளைக்கே கோயிலுக்கு போவோம்.
ஆ சரிங்க, பாப்போம்.
ஏன் தமிழ், இந்த மாமனுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா?
என்னங்க இப்படி கேட்டுப்பிட்டீங்க? உங்களுக்காக உசுரே தருவேன், என்ன வேணாலும் செய்வேன்.
உசுரெல்லாம் வேணாண்டி, நீ நானும் சந்தோஷமா வாழ்ந்தாவே போதும். அங்க உட்காந்துருக்கு இந்த தமிழ் பிள்ளை தானே? ஏய் காதலிக்குதா இது? என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இங்க காதலிச்சிட்டு இருக்கு. அன்னைக்கு அந்த ஆத்தங்கரையிலும் இதுதான் உட்கார்ந்து இருந்துச்சு, ஆனா நடிச்சிருச்சு. இன்னைக்கு மாட்டி விடாம விட மாட்டேன். இரு, அப்பட போய் கூட்டிட்டு வருவோம்.
ஏய் தமிழ் தமிழ், உன் மாமன் மாமன் அந்த லூசு சுரேஷ் நம்மள பாத்துட்டு போறான்டி.
என்னங்க சொல்றீங்க, நெசந்தானா? ஐயோ, வீட்ல போய் ஏதோ சொல்லிட போறாங்க, நான் கிளம்பவா?
ஆமாண்டி தமிழ், பாத்துட்டான். நம்ம வா ஒளிஞ்சுக்கலாம் வா. நீ வீட்டுக்கு போகாத, அந்த சைடு போயிடலாம் வா வா.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, சீக்கிரம் வாங்க போவோம்.
டேய் மகனே, சோத்த தின்னதுக்கு அதுக்கும் தூக்கமா வருதுடா. எங்கடா என்ன இழுத்துட்டு வர அந்த வெயில்ல?
எப்போ எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னு அலையாத. அந்த தமிழ் இருக்கால உன் அக்கா மாவ, அவ என்ன வேணான்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தனை காதலிச்சுட்டு அலையிறா தெரியுமா?
என்னடா சொல்ற மகனே, காதலிக்கிறாளா? எங்க?
இந்தோ இங்கதான்ப்பா இருந்தா, அதுக்குள்ள எங்க போனா? இங்கதான் இருந்தா.
ஏ கூல் சுரேஷ், கண்டதை உளறிட்டு இருக்காத என் அக்கா பொண்ணை பத்தி, சரியா? தமிழ் அப்படிப்பட்ட பொண்ணுலாம் கிடையாது, சரியா? இப்படிலாம் பேசிட்டு தெரிஞ்சனா கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் கெடுத்துக்காத, அப்புறம் உனக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எப்போ நான் நெசமா இங்க தமிழை பார்த்தேன்ப்பா, அன்னைக்கு ஆத்தங்கரையிலையும் பார்த்தேன்ப்பா. ஆனா அவ நைஸா எஸ்கேப் ஆயிடுறா, நல்லா தப்பிக்கிறா. அவ போய் பேசுறா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் கண்டுபிடிக்கிறேனா இல்லையான்னு பாரு. என் பேர் கூல் சுரேஷ் இல்ல.
இதடா, இந்த மாதிரி ஆறாயிரம் வேலையை விட்டுட்டு ஏதாவது நல்ல வேலைக்கு போனாதான் கட்டி கொடுப்பாங்க மாமா தமிழ உனக்கு. அப்படிதான் சொல்லுவேன், தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு அலையாத. நான் போய் தூங்குறேன். ஹம்.
ஏ தமிழு, ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னு நினைச்சு இது பண்ணிட்டு இருக்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா வசமா என் கையில மாட்டுவ. அன்னைக்கு இருக்கும் உனக்கு.